அன்புக்குரியவர்களே, குழித்துறை மறைமாவட்ட தேனருவி ஊடக செயலர் அருள்பணியாளர் சுனில் அவர்களுக்கும் தேனருவி ஊடக பணியாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கும் 58வது உலக தொடர்பு நாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நாம் எல்லாருமே ஊடகங்களை பயன்படுத்துகின்ற மனிதர்கள். ஊடகங்கள் கடவுள் நமக்கு கொடையாக தந்திருக்கின்ற மாபெரும் கொடை. எனவே இந்த ஊடகங்களை நாம் அறநெறி தவறாது நாம் இதை பயன்படுத்த வேண்டும். இதை பொறுப்போடு கடமை உணர்வோடு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய அழைப்பாக இருக்கின்றது. குறிப்பாக 58வது உலக தொடர்பு தினத்தை கொண்டாடுகின்ற வேளையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த ஊடகத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கின்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், இதை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும், ஒருபோதும் யாருக்கும் தீங்கு விளைவிக்கின்ற விதத்தில் இது பயன்படுத்தக்கூடாது என்பதை கற்றுத்தருகின்றார். எனவே நாம் அனைவரும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஊடகங்கள் அது எந்த வடிவில் இருந்தாலும் சரி, அது நம்மிடத்திலே இருக்கின்ற மொபைல் போனாக இருக்கலாம், அது நம்மிடத்திலே இருக்கின்ற வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், அல்லது அது நாம் பயன்படுத்துகின்ற இணையதளமாக இருக்கலாம், அல்லது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை நாம் நல்ல காரியத்திற்காக மட்டுமே பயன்படுத்துவோம். எனவே அதை அறநெறி தவறாது நாம் பயன்படுத்தி சிறப்பாக கடவுளினுடைய பெயரை நாம் மகிமைப்படுத்துவோம். அதை நற்செய்தி பணிகளுக்காக நல்ல முறையிலே பயன்படுத்துவோம். இந்த ஊடகங்கள் மூலம் இன்றைக்கு பலர் பல இடங்களிலே பலருடைய பெயரை அவதூறாக பயன்படுத்துகின்ற நிலைமையை எல்லாம் பார்க்கின்றோம். தவறான உறவுகளுக்கு ஆளாகின்ற மனிதர்களை பார்க்கின்றோம். இந்த ஒரு சூழலில் இதை தவறாக பயன்படுத்தாமல் அதை நல்லவற்றுக்கு மட்டுமே பயன்படுத்தி ஊடக பண்பாட்டை காக்கின்றவர்களாகவும் கடவுள் கொடுத்திருக்கின்ற இந்த கொடையை சரியான முறையில் பொறுப்போடு நாம் பயன்படுத்தவும், பிறரை பொறுப்போடு பயன்படுத்த நம்முடைய குடும்பங்களில், அன்பியங்களில், நம்முடைய பங்கு தளங்களில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கவும் முன்வருவோம். எனவே இந்த ஊடக தொடர்பு நாள் தொடர்ந்து இறைவன் தந்திருக்கின்ற இந்த மாபெரும் ஊடக கொடையை நாம் முறையாக பயன்படுத்த நமக்கு உதவி புரியட்டும். அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.